இந்த நாட்டை சரியான வழியில் கொண்டு போகின்ற ஒருவர் வேண்டும் என்ற ஒரு உணர்வு மேலோங்கி இருக்கிற நிலையில் கட்சி கட்டமைப்புகளுக்கெல்லாம் அப்பால் இந்த தேசத்திற்காக நாம் எல்லோரும் மிகவும் இக்கட்டில் இருந்த நாட்டை மீட்டெடுத்த ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். மக்கள் மத்தியிலும் அந்த எண்ணம் மேலோங்கி வருவதையும் நேற்று கூட்டத்தில் கலந்து கொண்ட பலரும் தெரிவித்திருந்தார்கள்.
வாக்களிக்க முன்.
இனி ரணில் ராஜபக்ச என்று கூற வேண்டாம் எனவும் நாம் ராஜபக்சக்களுடன் இருந்து நழுவியுள்ளதாகவும் நாமல் பேபி கூறுகின்றார். அடுத்ததாக இது பிறப்புச் சான்றிதழில் உள்ள பெயர் என்று நினைக்கின்றார்கள். இல்லை இல்லை, ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சவின் அரசியலை பிரதிநிதித்துவப்படுத்தினார். அவர் ராஜபக்சக்களை பாதுகாத்தார் என்றும் கூறுகின்றனர். ஜனாதிபதி ரணில் ஒருபோதும் இந்த நாட்டு மக்களுக்காக அதனை செய்ய மாட்டார்.
வாக்களிக்க முன்.
බෑ. සිහින ලෝක වලින් ගමන් කරාට කකුල් දෙක පොළවේ තියාගන්න අවශ්‍යයි. නිකරුණේ කතා කරනට වැඩිය ඒ කරන ආකාරය පෙන්වලා දෙන එක අත්‍යවශ්‍යයි. අපට අවශ්‍ය ජනතාව ජයග්‍රහණය කිරීම මිසක් පවුලක් හරි පක්ෂයක් හරි කණ්ඩායමක් ජයග්‍රහණය කිරීම නෙවෙයි. අපි එදත් කිව්වා, අදත් කියනවා, ඉදිරියටත් කියනවා. අපි කිව්වේ හැමදෙනාම රටක් ඉලක්කය කියලා වැඩ කරමු කියලා. ඉතින් ඒකට ඇයි දෙයියනේ මෙතෙක් දුර හැම වෙලාවෙම
வாக்களிக்க முன்.
தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவோடு தான் எங்களுடைய கட்சி தற்பொழுது எதிர்க்கட்சியிலிருந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் யாரை ஆதரிப்பது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய கட்சி தான் தீர்மானிக்க வேண்டும். அது கௌரவ தேசிய தலைவர் ரூப் ஹக்கீம் சேர் அவருடைய தலைமையின் கீழ் கூடி அந்த தீர்வை, அந்த முடிவை மிக விரைவில் எடுப்பதற்காக இருக்கின்றோம்.
வாக்களிக்க முன்.
நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி, அதே போன்று நாட்டை கட்டியெழுப்புவதற்கு ஒரு சிறந்த தலைவர் ஜனாதிபதி என்று பலராலும் அவருக்கு வாழ்த்துக்களும் கூறப்பட்டது. அதே போன்று ஜனாதிபதியில் முழுமையாக இருந்து அவரது வெற்றிக்கு உழைப்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் ஒரு முடிவெடுத்திருக்கின்றது. அடுத்து வர வாரங்களிலே இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடைய தேசிய சபை கூடி அதில் இறுதி முடிவை ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முடிவெடுக்கும்.